முள்ளந்தால் படியிடுவோம் ஆண்டருடைய திருவிழத்தில் சிவித்திடுவோம் டிசம்பர் மாதம் இறைவன் நம்ம ஊர்வரையும் வழிநடத்துகின்ற பிறப்பின் தயாரிப்பின் மாதத்தில் இருக்கிற இவ்வேளையிலே செம்மன் தூய அருளானதருடைய நவநாள் திருப்பழியை நாம் கொண்டாடுகின்றோம் சிவிப்போம் இறைவன் நம்ம ஊர்வரையும் வழிநடத்த நாம் ஆண்டருடைய திருவுள்ளத்தை தேடி நாடி செல்லுவோம் தூய செலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருள்ளம் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாபியாரின் பெயராலே ஆமேன் நிலையான் புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணை ஒாக கடுவது <laughs> No! Mm -hmm. ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூயாவினால் அவர் கருத்தாங்கினார் அருள் பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே இதோ ஆண்டவருடைய அடிமை சொற்படியே எனக்காக அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே உம்முடைய திருவைற்றின் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே வாக்கு மனிதரானார் நம்முடைய குடிகொண்டார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டு வரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேர் பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னை எங்களுக்காக மன்றாடும் சுவிப்போமாக இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அருந்திருக்கின்றோம் அவருடைய வாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் திருத்து ஜபத்தை சொல்லுவோம் தந்தைக்கும் உண்டாவதாக இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் மாலை அர்ப்பணம் ஓ என் என்று என் செபம் வேளை என்பதொன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலையோடு ஒன்றித்து மரியா என் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திருஹிருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் இம்மாதம் இறைவன் இயேசுவின் பிறப்புக்காய் தயாரிக்கின்ற மாதத்தில் யோசித்து பார்ப்போம் இறைவன் நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய அன்பின் வழிகாட்டுதல் பயணிக்க அழைப்பு விடுக்கிறார் எவ்வாறு செம்மன் துயரலானதுடைய நவநாளை துவங்குகிற இந்த மாலை வேளையில் இயேசுவின் பிறப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்டை தகுந்த தயாரிப்போடு குடும்பத்தில் உறவுகளில் நம்பிக்கையை விசுவாசத்தை முழுமையாய் நிலைநிறுத்தும் குடும்பங்களாக நம்முடைய குடும்பங்கள் வளர்த்தெடுக்க உருக்கமாய் சிவித்திடுவோம் செம்மன் தூயி அருளானந்துடைய நவநாளில் கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க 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 அருளானந்தரே வாழ்க வாழ்க அருளானந்தரே இணைந்து பாடுவோம் வாழ்க வாழ்க வாழ்கே வாழ வா உங்களுடைய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளலாம் செம்மண்ணின் தூயவரான உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளலாம் செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம் திருமகன் விசுவாச சாட்சியாக அவரது வரப்ப தமிழகம் வந்து அயராது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியோர் மண்ணில் ரத்தம் சிந்தி மறித்து இயேசுவோடு என்று மகிமையில் வீற்றிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மன் தூய அருளானந்தரை தூய வாழ்வின் மாத்திரிகையே ஏழைகளின் ஆதரவே நம்பிக்கை வாழ்வின் வழிதுணையே உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்டு எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம் இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடன் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் உம்மை தேடி வந்துள்ளோம் பாவிகளாக எங்களுக்காக பரமதந்தையிடம் மன்றாடும் நாங்களும் உம்மை போல் இயேசுவின் சாய்களை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும் உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசிர்வதையும் ஆமேன் போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் து எருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உம்மை போற்றுகின்றோம் இறைவா உம்மை போற்றுகின்றோம் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் எம் தொழில் முயற்சிகளை ஆசிர்வதித்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் எம் வாழ்வை வளம்பரம் செய்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் மன கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக உம்மை எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக இறைவா உம்மை நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் தனிப்பட்ட வாழ்வுல நாம் பெற்றுக்கொண்டு அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் மௌனமாய் நன்றி கூறுவோம் வருடத்தின் இறுதி மாதத்தில் இருக்கின்றது வேலைகளை ஒவ்வொரு மாதமும் செம்மன் துயரானது வழியாக நம்முடைய குடும்பங்களில் அன்பியங்களில் பங்கில் தொழில் வியாபாரத்தில் கிடைத்த அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் நன்றி செலுத்துவோம் குடும்ப சமாதானம் குழந்தை வாக்கியம் திருமண ஆசிர்வாதம் என்று இறைவன் கொடுத்த ஒவ்வொரு நலன்களுக்காகவும் நன்றி செலுத்துவோம் அன்பார்ந்தவர்களே செம்மன் தூய் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூய் அருளானந்தரின் தெய்வீக வருந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மண்டாடுவோம் விண்ணப்பங்களை வழிநடத்துகின்ற ஒவ்வொருவரும் பீடத்தின் மையத்தில் வணங்கியவர்களாய் வாசகமேடையில் இருந்து வழிநடத்து அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள் உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் தூய் அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் செம்மன் தூய் அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலாம் திருச்சபையை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசிர்வதித்து இரையாட்சி வளர செம்மன் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுவர்களாக திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்த வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களே ஆசீர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் எம் குடும்பங்களை அர்ப்பணிக்கின்றோம் பெற்றோர்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக திகழவும் இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தெரிந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்த புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிய வழிநடத்த வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டறலும் பக்தர்கள் அனைவரும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகின்றோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தை குழந்தை வரத்தையும் நம்பிக்கை நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும் வியாபாரம் செய்போருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டறலாம் உடல் மனநோயினால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அவர்கள் அனைவர் மேலும் உமது கர்ணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம்பெற வேண்டுமென்று வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் மன்றாட்டை உரையை இந்நவநாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று செம்மன் துய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உண்மை மன்றாடுகின்றோம் செம்மன் எங்களின் நம்முடைய தனிப்பட்ட விண்ணப்பங்களை மௌனமாய் சமர்ப்பிப்போம் இறைவன் இருந்த நாளில் நம் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழிநடத்தி கிருபைக்காய் நன்றி செலுத்துவோம் சென்ற ஆண்டு இதே நாளில் இந்த சென்னை மாநகர் முழுவதும் நீரினால் மூழ்கி கொண்டிருக்கின்ற வேலைகளை இறைவன் இந்நாளில் நம்மை பாதுகாப்பாய் அவருடைய ஆலயத்தில் ஆசீர்வாதமாய் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கிருவைக்காய் நன்றி செலுத்துவோம் மன்றாடுவோம் கேட்போம் நம்முடைய மன தேவைகளை விண்ணப்பங்களை சமர்ப்பிப்போம் உடல் உள்ள சுகத்துக்காகவும் பிள்ளைகளுடைய படிப்பு எதிர்காலம் திருமண பாக்கியம் குழந்தை ஆசிர்வாதம் இல்லிடம் நிலம் வளமையான ஆசிர்வாதமான சமாதானமான குடும்ப வாழ்க்கை என்று வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த விஞ்ஞான பரபரப்பான உலகத்தில் இறைவன் குடும்பத்தை நல் குடும்பங்களாக நம்முடைய குடும்பத்தை பாதுகாத்திட வேண்டும் என்று உருக்கமாய் மன்றாடுவோம் நம்மை வழிநடத்திய முன்னோர்கள் பெற்றோர்கள் உற்றார் உறவினர்கள் அவர்களுடைய விசுவாசம் நம்மை தாங்கி வழிநடத்தியது போல பெரியவர்கள் மூத்தவர்களுடைய விசுவாசம் பெற்றோர்களுடைய நம்பிக்கை பிள்ளைகளையும் குடும்பத்தையும் தாய் திருகவையும் அன்பியங்களையும் கெட்டி வழிநடத்த பாப்பி தந்தையோடு ஒன்றிணைந்து ஜிபித்திடுவோம் விண்ணுலைகள் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூய தின பருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலைகள் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அண்ணாட உணவை என்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு கூட்டு விடாதே தீமையில் எங்களை விடுவித்தரலாம் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளார் கிரயங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் தொட போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க்க

ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு உங்களோடு எல்லா நோயாளிகளையும் ஆண்டவரே உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும் நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும் நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து

அற்புதமான நற்சுகம் அளித்தீரே உடல் மன நோயால் வருந்தும் எம்மை கண்ணுக்கு அறளும் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்திடலும் செம்மன் தூயர்களானந்தரின் வேண்டுதலாலும் அவருடைய வருந்துரையினாலும் நாங்கள் உள்ளும் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள் தாரும் ஆமேன் அண்டவராக இயேசு கிறிஸ்துவே உமது தெய்வீக ஆசிரியை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக உமது சமாதானம் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் பெறுவனவாக உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்கிவிடவாக ஆண்டவரே உமது துருப்பெயரின் மகிமை இவர்கள் விலங்கு செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக சான்று பகர்ந்து உயிர் துறந்து ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மன் தூய் அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்கு கொள்ளும் உங்களுக்கு வழிகாட்டு உங்களுக்கு ஒண்ணும் உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக அனைவரும் எழுதி நிற்போம் வருகை பாடலுக்காய் ஒன்றிணைந்து செம்மன் து பாடலை இணைந்து பாடுவோம் ஆரோக்கிய அன்னை அன்பிய குடும்பங்கள் பவனியாக கரங்களில் மெழுகுவற்றியோடு வருகின்ற வேளைகளே நாமும் பவனியாக கரங்களில் மெழுகுவற்றியோடு இந்த பவனிகளே பங்கெடுப்போம்